ஓம் நமசிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எது தேவையோ அதை தேடி நீ எங்கும் செல்ல வேண்டாம். உனக்கான தேவை எதுவென்று எனக்கு தெரிந்து கொண்டு அதை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை நான் தாங்குவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் உன்னிடத்தில் வாழ்க்கையில் என்றும் உன்னை சூழ்ந்து இருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர் பிள்ளை. உன் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். இதற்காக சோர்வடைந்து வாழ்க்கை வேணாம் என நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க முடியாது. இருளில்தான் விண்மீனி பூச்சிகளின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவதில்லை. அதே வெளிச்சம் இந்த சந்தோஷமான நேர வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும். வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நினைக்கும் போதுதான் உன் வாழ்க்கையின் மகத்துவம் தெரியும். வாழ்க்கையில் எவை எப்படி நடக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். உன் எதிர்மறை விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது முடிவுக்கு வரும் வரை சற்று காத்திரு மகளே. உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? என்றும் உனக்கு உதவி செய்யும்.
உன் வாழ்க்கை பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. அந்த பிரகாசத்தை கண்டு வைரம் போல் ஜொலிக்கப் போகிறாய். என் பிள்ளைகள் என்றும் எனக்கு வைரமே. உன் அப்பா என்றும் உங்களுக்கு உதவி செய்யவே காத்திருக்கின்றேன். நான் இருக்கும்போது உங்களை எந்த தீய சக்தியும் எதுவும் அண்டவிட மாட்டேன். என் பிள்ளையின் வாழ்வில் விரைவில் அதிசயத்தை நடத்துவேன். பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றும் உன் அப்பா நான் உனக்கு தருவேன். என் வாக்கின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் உன் கரங்களில் சேர்ந்துள்ள மகிழ்ச்சியான நாளை அதை மகிழ்ச்சியாக கடந்து வா. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் அப்பா பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாம் நிஜமாக்குவேன். உனக்கான நேரம் கூடி வரும்போது உனக்கான எல்லாவற்றையும் பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்க பெறுவாய். தினமும் நீ அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருந்தால் எல்லாம் மாறிவிடுமா என்ன? உன் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவேன். நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே மர்மமாக புரியாத புதிராகவே இருக்கின்றது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நான் நினைத்து பார்க்கவில்லை என்றெல்லாம் திகைத்து போயிருக்கின்றாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் என எல்லோரிடமும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். பலவேறான கருத்துக்களை நீ பெற்று கொண்டும் இருக்கிறாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கின்றவர்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டு இருக்கிறதே அப்பா. சில சமயங்களில் சரி என்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாக இருக்குமோ என்று குழம்புகின்றாய் அல்லவா? யாரை நம்புவது யாரை நம்புவது என்று தெரியக்கூட என்னால் புரிந்து கொள்ளக்கூட முடியவில்லையே. எனக்கான ஒரு நல்வழி காட்டுங்கள் அப்பா என்று என்னை நீ கேட்டுக்கொண்டு இருப்பது எனக்கு நன்றாகவே கேட்கின்றது. கவலைப்படாதே மகளே, உன் அப்பா உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். கவலை வேண்டாம். நடப்பதெல்லாம் நல்லதற்கே என்று நினைத்து கொண்டு செல். உன் அப்பா நான் அதை பார்த்து கொள்கிறேன். உன் அப்பா இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வராது. வந்து விட்டாயா? இந்த அப்பாவை காண வந்து விட்டாயா? உன்னிடம் இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லவே நெடுநேரமாக நான் காத்து கொண்டிருந்தேன். இன்னும் என்னை காக்க வைக்காமல் இதை முழுமையாக கேள். வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே என்று பல முறை நான் கூறி இருக்கிறேன் அல்லவா? ஆனால் நீயோ உனக்கு எதிர்மறையை உண்டு பண்ணும் விஷயங்களையும் உன்னை பின்னுக்கு இழுக்கும் விஷயங்களுக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டு இருக்கிறாய். இவ்வாறாக நீ தவறான விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கும் தருவாயில் உனக்கு முன்னே இருக்கும் வழிகளையும் தீர்வையும் தவற விட்டு விடுகிறாய். எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீ காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. எப்பொழுதும் ஒரே விஷயத்தை யோசித்து கொண்டே இருக்கும்போது உன் அமைதி அல்லவா கெடுகிறது? சிறிது நேரம் அந்த விஷயத்தை விட்டு வெளியே வா. நீ அதை கைவிட்டால்தான் நான் அதை கையில் எடுத்து சரி செய்து தர முடியும். அதே போன்று உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. எல்லாவற்றிற்கும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அவர்களின் உண்மையான முகத்தை நீ நிச்சயம் காண்பாய். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர் செய்த துரோகத்திற்கு நான் பாடம் புகட்டுவேன். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. கலங்காதே கண்மணி, அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். உன்னிடம் உள்ள குறை எது தெரியுமா? எதை நினைத்தால் உன் நிம்மதி கெடுமோ? யாரை நினைத்தால் உன் அமைதி கெடுமோ? அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கிறாய்.
நான் எப்பொழுதும் கூறுவேனே, உன் நிம்மதி உன்னிடம்தான் இருக்கிறது. இனி உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. எதை செய்தால் உனக்கு மகிழ்ச்சி தருமோ அந்த காரியங்களை செய்ய துவங்கு. எப்பொழுதும் உன் பிரச்சனைக்கான தீர்வு இவரிடம் கிடைக்குமா இல்லை அவரிடம் கிடைக்குமா என்று உதவியை எங்கும் தேடாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன், என்னிடம் வா. 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உதவ போவதென்னவோ உன் அப்பா நான் தானே. என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று செல்லக்கூடாது தங்கமே. பொழுது உன்னை மாயை சூழ்ந்துள்ளது. மாயை சூழும் காலங்களில் எல்லா மனிதர்களுக்கும் இவ்விதமான குழப்பங்கள் தோன்றுவது இயல்புதான். நீ மனதில் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன் பிடியில் இருந்து உன் கையில் இருந்து நழுவுவது போன்று தோன்றும். எல்லாமே உன்னிடம் இருந்தும் எதையோ பறி கொடுத்தது போன்று ஒரு உணர்வை உன்னால் தவிர்க்க முடிவதில்லை. தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதிந்து இருக்குமோ அதுபோல நீயும் மாயை என்னும் தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி துயரப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உன்னையும் மீறி உன்னிடம் மாயை என்ற வலை உன்மேல் சிக்கியுள்ளது. அதன் பிடியில் இருந்து மீள மோதிக்கொண்டு இருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னுள் ஏற்படும் போராட்டங்கள். உன் மனம் இதில் காயப்பட்டு இருக்கலாம். சுய நினைவை இழந்தது போல் ஒரு உணர்வும் உனக்குள் இருக்கலாம். என்ன நடக்கின்றது என்பதை புரியாதது போன்று ஒரு நிலை. ஒவ்வொன்றாக மாயை ஆட்கொள்ளும் போது மனிதர்களுக்கு அதை உணர்ந்து கொள்ளக்கூட முடிவதில்லை. ஆனால் ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே மாயை சூழ்ந்திருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த குரு அவர்களுக்கு உணர்த்துவார். இப்பொழுது அதை உணர்ந்து கொண்டு விட்டாய். அதனால்தான் உன் புத்தி ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன்னையே தொலைக்கின்றது. என் குழந்தையே, இப்பொழுது உன் இந்த சூழ்நிலையில் உன் கோபத்தை சற்று குறைத்துக்கொள்.
நிதானத்தை வளர்த்துக்கொள். உன் கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உனக்கு ஏற்படுத்தும் ஒரு வலி. இதனை புரிந்து நிதானத்தை கடைபிடி. அதுபோலவே மற்றவர்கள் உன் தொலைவில் ஆக்குவதற்கான வித்துக்கொள். எனவே கோபத்தை முழுவதுமாக குறைத்துக்கொள். மாயையில் சிக்கி உன் நிலையாட்சி நிற்காமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளை என் கையில் பத்திரமாக வைத்து கொண்டுள்ளேன், இறுக பற்றி கொண்டுள்ளேன், மீட்டும் தருவேன். உன் மனதில் இப்பொழுது விதைத்துள்ள எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாவற்றையும் அழித்து உன்னை பக்குவப்படுத்துவேன். இது மாதிரியான எதிர்மறையான சூழல்களில் சிக்கிக் கொண்டுள்ள மனிதர்களை வென்று வெளியேற உபயோகிக்க வேண்டிய ஒரே ஆயுதம் நிதானம், பொறுமை. நிதானமும் பொறுமையும் இருந்தால் எல்லாவற்றையும் அமைதியாக கையாண்டு எல்லாவற்றையும் வென்று வெற்றியை கண்டுவிடலாம். பதற்றப்படுவதும் கோபப்படுவதும் பிரச்சனைகளை பெரிதாக்கிவிடும் தங்கமே. எப்பொழுதும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இரு. நிச்சயம் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?